ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். பாராரும் காணாமே பறவை மாநெடுங்கடலேயான காலம் ஆரானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது உள்ளத்து ஓராத உணர்வினீர் உணருதியேல் உலகளந்த உம்பர்கோமான் பேராளன் பேரான பேர்கள் ஆயிரங்களையுமே ஆயிரங்களுமே பேசீர்களே. பாராரும் காணாமே பறவை மானெடுங்கடலேயான காலம் ஆரானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது உள்ளத்து ஓராத உணர்விலீர் உணருதியேல் உலகளந்த உம்பர்கோமான் பேராளன் பேரான பேர்கள் ஆயிரங்களுமே பேசீர்களே. பார், இந்த உலகத்தில் ஆரும் காணாமே, எந்த யாரையும் எதுவும் காண முடியாதபடி பறவை மாநெடுங்கடலே யான காலம். பறவைனா கடல், மாநெடுங்கடல்னா பெரிய கடல், எல்லாம் கடல். பறவை மாநெடுங்கடலே ஆன காலம். இந்த உலகம் முழுக்க நெடுங்கடல் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. போன பாசுரத்தில் இதே மாதிரி ஒரு திங்கிங் பார்த்தோம். இந்த இடத்துல பாராரும் காணாமை, யா யாரையும் எதுவும் எது யாரையும் எதையும் காண முடியாதபடி இந்த உலகம் முழுவதும் கடல் சூழ்ந்து கொண்ட காலம். ஆரானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது உள்ளத்து ஓராத உணர்விலீர். யாரா ஆரான் யாரானு இருக்காளா? அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது. அந்த பெருமானுடைய திருவயிற்றில் பத்திரமாக நீண்ட காலம் கிடந்ததை பற்றி உள்ளத்து ஓராத, அதை உள்ளத்தால் சிந்திக்காத, ஓராதங்கிறது சிந்திக்காத, அதனை சிந்தனை செய்யாத உணர்விலீர். இப்படி ஒரு அறிவு குறைவானவர்கள் இருக்கிறார்களா? உணர்வு குணைய குறைவானவர்கள் இருக்கிறார்களா? அப்படி உணர் இருக்கிற இருக்கிறீர்களாயின்னு அர்த்தம். அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. ஆரானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது உள்ளத்து ஓராத உணர்வினீர். அப்படி உணர்வு இல்லாதவர்கள் இருப்பீர்களேயானில் நீங்கள் உணர்தியேல், நீங்கள் ஒருவேளை உணரத் தொடங்கினால் என்ன பண்ணுவேன்? உலகளந்த உம்பர்கோமான், உலகளந்த பெருமான தெரியும் திருவிக்கிரமன, உம்பர்கோமான் நித்தியசூரிகளுக்கு தலைவனான பேராளன், பெருமை மிக்க மன்னவன், பேரான அவனுடைய திருநாமங்களான பேர்கள் ஆயிரங்களுமே பேசீர்களே. அவனுடைய திருக்கல்யாண குணத்தை பற்றி பேசுகின்ற ஆயிரம் திருநாமங்களையே நீங்கள் பேசுங்கள், அதை பற்றியே சிந்தியுங்கள் அப்படிங்கிறார்.
அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது, உள்ளத்து ஓராதவர்களாக இருந்தீர்கள். ஆனால் நீங்கள் உணர்தியேல், உங்களுக்கு உணர்வு அறிவு என்று ஞானம் என்று ஒன்று பெறப்பட்டால் என்னாகும்? நீங்கள் அந்த உம்பர்கோமான் பேராளன் பேரான பேர்கள் ஆயிரங்களுமே பேசீர்களே அப்படின்னு சொல்கிறார். ஒருவேளை உள்ளத்து ஓராதவர்கள் இருந்தால் இதை பேசினா அந்த உணர்வு வந்துடும் அப்படின்னு கூட நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம இந்த காலத்துக்காக திருமங்கையாழ்வார் நமக்கு சொல்கிறது விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுங்க அப்படிங்கிறது தான். வேறு சொல்லாமல் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினுடைய நாமங்களுடைய பொருளையும் அர்த்தத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள் கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாராரும் காணாமே பறவைமான் நெடுங்கடலேயான காலம் ஆரானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது உள்ளத்து ஊறாத உணர்விலீர் உணர்தியேல் உலகளந்த உம்பர்கோமான் பேராளன் பேரான பேர்கள் ஆயிரங்களுமே பேசீர்களே. ஸ்ரீமதே ராமானுஜ.